ஓவிய சுற்றுல நீங்க ஒரு ஓவியத்தை கொண்டு வந்து இந்த வண்ணத்திரையில எல்லோருக்கும் காட்டியிருக்கிறீங்க. இந்த ஓவியம் ஆயிரம் ஆயிரம் விடயங்களை பேசும் அப்படிங்கிறத ஓவியத்தினுடைய ஒவ்வொரு பகுதியையும் பார்க்கிற போது புரிந்து கொள்ள முடியுது. ஆனா அதை இன்னும் கூடுதலாக மெருகேற்றி வர்ஷா பேசுவார் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள். சிறப்பா பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா, நன்றி அண்ணா. அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய தலைப்பு கர்ப்பிணியான என் கடைசி நொடிகள். இதை வரைந்தவர் இளைஞர் சிவகுமார். இவர் ஒரு ஓவியர். சித்திரமே உன்னை காணும் பொழுது என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. அன்னாசி பழ வடிவில் இருக்கும் வெடிகுண்டை நம்மை நம்பி சாப்பிட்ட கர்ப்பிணியான என்னிடம் பேசியது. பட்டினியால் வாடிய எனக்கு வெடிகுண்டை கொடுத்து என்னை கொல்வதுதான் படைத்தவன் உங்களுக்கு கொடுத்த பகுத்தறிவு சிந்தனையா? கேரளாவில் மலப்புரம் என்ற ஒரு ஊரில் மனிதன் கொடுத்த அன்னாசி பழத்தை நம்பி உண்டதால் என் அங்கமெல்லாம் சிதறி என் கருவறையை புனவரையாக்கிய ஆதங்கத்தோடு பேசுகிறேன். மனிதர்களே, ஒரு சிறிய பல்வலிக்கே நீங்கள் அவ்வளவு கூச்சல் போடுகிறீர்களே. நீங்கள் வைத்த அந்த வெடியால் என் தாடை கிழிந்து ரத்தம் சொட்ட சொட்ட அந்த வலியுடன் அங்கும் இங்கும் அலைந்தேனே. அப்பொழுது எனக்கு எப்படி வலித்திருக்கும்? இதை யாரிடம் சொல்லி அழுவேன் என்றது என்னிடம். தொழுத கையுள்ளும் படை ஒடுங்கும் என்றான் உன் பாட்டன் வள்ளுவன். இது நெறித்தவறி வாழும் மனிதர்களுக்குத்தான் என்று நினைத்தேன். ஆனால் ஆறறிவு மனிதர்களாகிய உங்களை எறிந்து கொள்ள ஐந்தறிவு ஜீவன்களாகிய நாங்களும் இனி வள்ளுவத்தை வாசிக்க வேண்டும் போல. மனிதர்கள் வளைகாப்பை பெரிதும் மகிழ்வுடன் கொண்டாடுவார்கள். அதைத்தான் எனக்கும் செய்தனர். ஆனால் அதில் சிறிய மாற்றம். எனக்கு பழத்திற்கு பதிலாக வெடிகுண்டை அல்லவா சீதனமாக கொடுத்தீர்கள். உங்கள் வீட்டு பெண்கள் இந்த சமயத்தில் முகத்தில் சந்தனத்தை பூசிக்கொண்டு பெரிதும் மகிழ்வாக இருப்பார்கள். ஆனால் நானோ சொல்ல முடியாத வழியில் இருந்தேன். காரணம், எனக்கு சந்தனத்திற்கு பதிலாக என் ரத்தத்தை அல்லவா குழைத்து பூசினீர்கள். உன்னை நம்பித்தானே அன்போடு பெற்றேன் அன்னாசி படத்தை. கொடுத்தவனை வாழ்த்தி மென்றேன். அடுத்த கணம் வெடித்து சிதறியது என் அங்கம். கொடுத்தவனை தூற்றக்கூட முடியாத வழியில் இருந்தேன். அங்கே உதவி கேட்க என் தும்பிக்கையில் கூட நம்பிக்கை இல்லாமல் போனதே. அங்கே உடைந்தது என் பற்களும் தாடைகளும் மட்டுமல்ல, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்ற பொதுமறையும் தானே. அந்த வெடிசத்தத்தில் அரண்டு போய் என் குழந்தை என்னிடம் பேசத் தொடங்கியது. அம்மா, என்னம்மா இது சத்தம் என்று அலறியது. நான் எப்படி சொல்வேன் இது நம்மை கல்லறைக்கு அனுப்ப போகும் சத்தம் என்று. அது மீண்டும் சொல்கிறது, அம்மா எனக்கு பயமா இருக்குமா, இங்கிருந்து போயிடலாமான்னு. நான் எப்படி சொல்வேன் நாம் இங்கேதான் சாக போகிறோம் என்று. நான் இங்கு என்னை தேற்றுவேனா இல்லை குழந்தையை தேற்றுவேனா? இப்படிப்பட்ட வளைகாப்பு எனக்கு செய்த மனிதர்களே மிக்க நன்றி என்றது என்னிடம். அப்பொழுது என் குழந்தை என்னிடம் பேசத் தொடங்கியது. அம்மா, நான் எப்பம்மா இந்த உலகத்தை பார்க்க போறேன்னு. நான் சொன்னேன், கண்ணே, நீ இந்த உலகிற்கு வர வேண்டாம் செல்லமே. எனக்கு அன்னாசி பழம் கொடுத்தது போல் உனக்கு எந்த பழம் காத்திருக்கிறதோ எனக்கு தெரியவில்லை. என்னால் அந்த வலியை தாங்க முடியும், உன்னால் தாங்க முடியாதடா செல்லமே. இந்த மனிதர்கள் மோசமானவர்கள், நீ இங்கே வர வேண்டாம் என்று கூறினேன். அந்த ஆற்று நீர் மட்டுமே என் வெப்பம் தணிக்க தயாரானது. மூன்று நாளும் அங்கே நின்றதில் வெறுமாறு குருதியாறாக ஓடியது. உன்னை பத்து மாதம் கருவில் சுமந்து பெத்தேன், பத்து மாதம் கருவில் சுமந்து பெத்தேன் என்று நீங்கள் பேசுவதையெல்லாம் நானும் கேட்டிருக்கிறேன். ஆனால் என்னுடைய கர்ப்ப காலமோ இருபத்தி ரெண்டு மாதம். அது முழுவதும் வீணாகி போனதே. பச்சை சுரக்காயும் பழனிமலை தேங்காயும் பக்குவமாய் சாப்பிட்டு உன்னை பார்த்து பார்த்து வளர்த்தினடா. பாசமாக பழத்தை வாங்கி இப்படி பாதையிலே போறோமே என்று என்னிடம் அது அழுது புலம்பியது. சமீபத்தில் ரயில் நடந்த அந்த துயரச் சம்பவத்தை அறிந்தேன். அத்துமீறுவது என்று முடிவு செய்துவிட்டால் அந்த பெண் கர்ப்பிணி என்று கூட பார்க்காத பாவிகள் அல்லவா நீங்கள்? உங்களிடம் போய் கருணையை எப்படி எதிர்பார்ப்பது? எங்க கூட்டத்துல பெண்கள் தாங்க தலைவி. உங்க சமூகத்தில் பெண்கள் வெளியில் தலை காட்டவே பல நூற்றாண்டுகள் ஆயின. இன்றும் ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள். உங்களுக்கு நாங்களே எவ்வளவோ உயர்ந்தவர்கள். நாங்கள் ஒரு தடவை போன பாதையை எங்க வாழ்நாள் முழுவதும் மறக்க மாட்டோம். ஆனா நீங்களோ கூகுள் மேப் இல்லாம வெளியிலே வர முடியாது. ஒரு சின்ன பாஸ்வேர்டை கூட ஒழுங்கா ஞாபகம் வச்சுக்க மாட்டீங்க. ஆனா நாங்களோ பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களை எல்லாம் இன்றும் நினைவில் வைத்துக் கொண்டிருக்கிறோம். பெத்த அப்பா அம்மாவையே ஒழுங்கா பாத்துக்க மாட்டீங்க. உங்கள்கிட்ட போய் நன்றி உணர்வை எப்படி எதிர்பார்ப்பது? வயநாட்டு நிலச்சரிவின் பொழுது தப்பி பிழைத்த ஒரு குடும்பத்தையே மீட்பு குழுவினர் வரும் வரை சுற்றி நின்று பாதுகாத்தோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாங்க அங்க சிக்கி இருந்து நீங்களா எங்களை சுற்றி இருந்தா உங்களுக்கு எங்களின் துன்பங்கள் எல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்காது. எங்கள் தந்தங்கள் தானே உங்களின் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கும். அது மட்டுமல்லாமல் உங்களின் கல் நெஞ்சத்திற்கு நான் இன்னொரு உதாரணம் சொல்லவா? மசினக்குடியில் என் சின்ன தம்பி யானையின் மீது டயரை கொளுத்தி போட்டதால் அவனுடைய காது கருகி அழுகி அவன் துடி துடித்து இறந்தானே, அவன் அலறிய அந்த அழுகை சத்தம் உங்களுக்கு இன்னிசையாகத்தானே கேட்டது. உங்களின் ரயில் தண்டவாளங்களில் படிந்திருக்கும் எங்களின் குருதிகரைகள் எல்லாம் நாங்கள் வெளிப்படுத்தவே முடியாத ஆழ்ந்த குமுறல்கள். எங்களின் இரத்த வாடையில் உங்களின் பயணம் மட்டும் எப்படி இருக்கிறதோ என்று எனக்கு தெரியவில்லை. காடுகளில் மின்வேலிகளை அமைத்து காலனை எங்களை நோக்கி அனுப்புகிறீர்கள். இதனால் நாங்கள் இழந்த சொந்தங்களோ ஏராளம். சுற்றுலா வந்தா சும்மாவ போறீங்க? நீங்க குடித்து விட்டும் போடும் அந்த மதுபாட்டில்கள் எங்கள் பாதங்களை புண்ணாக்கி புறையோடி உயிர் போகும் அளவிற்கு அல்லவா செய்கின்றீர்கள்.
யானைகளின் வழித்தடங்களிலெல்லாம் வீடை கட்டிக்கொண்டு குடியிருப்பு பகுதிகளில் யானைகள் அட்டகாசம்னா என்னங்க நியாயம்? ஒரு யானை போடுற சாணம் முன்னூறு விதையை விதைக்கிறது. உங்களால் ஒரு புல்லை கூட நட்டு வளர்க்க முடியவில்லை. நாங்கள் பெரும் காட்டையே உருவாக்குகிறோம். மனிதர்களே, உங்களிடம் அறிவு வளர்ச்சி இருந்தால் மட்டும் போதாது, அன்பும் கருணையும் இருந்தால்தான் இந்த உலகம் செழிக்கும். இப்பொழுது அந்த யானை தன் வயிற்றில் உள்ள குழந்தையிடம் பேசுகிறது. வா செல்லமே, என்னை இறுக பற்றிக்கொள், நாம் இந்த பூமி தாயின் மடிக்குள் மடிவோம். நம்முடைய உயிர் போராட்டம் இத்துடன் முடியட்டும். மனிதர்களே, இந்த பிஞ்சியின் குமரல்கள் உங்கள் செவிடான செவியை திறக்கும் என்று கண்மூடுகிறோம். அது இறுதியாக என்னிடம் சொன்னது ஒன்றே ஒன்றுதான். என்று நீங்கள் மனிதர்களாக மாறுகிறீர்களோ அன்று பழத்தை கொடுங்கள், அதுவரை உங்களின் பழமும் வேண்டாம் பழக்கமும் வேண்டாம் என்று அது தண்ணீரில் வீழ்ந்து இறந்தது அந்த யானை. அங்கே கண்ணீரில் முதந்து நின்றேன் நான். நன்றி, வணக்கம்.
வர்ஷாவினுடைய இந்த பேச்சுக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல் கொடுங்க.
நன்றி அண்ணா.
மிக சிறப்பாக அந்த காட்சிகளை நம் கண்முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிற ஒரு உற்சாகமான பேச்சு. அந்த பேச்சுக்குள்ள நம்மை அப்படியே கரைத்து கொள்ளுகிற மாதிரி அவருடைய வார்த்தை பிரயோகங்கள் இருந்தது. இந்த பேச்சுக்கு நடுவர்கள் என்ன மதிப்புரைகளை வழங்குறாங்க அப்படின்னு கேட்கலாம். முதல்ல அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
அவள் வந்து என் மகளை விட சின்ன வயசு. இவளை வந்து பாராட்டி பிரமாதம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அப்பன் ஸ்தானத்துலேருந்து சொல்லணும்னா ஒரு பேச்சு ராசச்சி.
நன்றி ஐயா.
அந்த மாடுலேஷன் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப மெச்சூர்டாக, அது ரொம்ப கஷ்டம். எங்கே ஏற்றம் இறக்கம் இதெல்லாமே அதில் பெற்றோருக்கு பெரும் பங்கு உண்டு. நீ வந்து அந்த சிற்பி மாதிரி சில விஷயங்கள்லாம் மண்டையில் ஏற்றிக்காமல் செதுக்கிக்கிட்டே நல்லா வந்தால் இன்றைக்கி நான் எழுதி தரேன், இன்னும் பத்து வருடத்துக்குள்ளே தமிழ்நாடு முழுக்க முப்பது நாள் நீ பேசிக்கிட்டு இருக்கலாம். மிகச்சிறந்த பேச்சாளராக.
நன்றி ஐயா. நன்றி ஐயா.
அன்பு அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் பாசத்திற்குரிய திரைக்கலைஞர் மூத்த பத்திரிகையாளர் அண்ணன் மைப்பா அவர்கள்.
காடை பற்றி பேசுகிற பொழுது நான் எப்பயோ படித்தது ஞாபகம் இருக்குது. நம்ம சாதாரணமாக பிளாஸ்டிக்கு சாப்பாடு எல்லாம் எடுத்துன்னு போவோம். ரெண்டு வரி எழுதினாங்க. ஒரு காடு நல்லா இருக்கணும், காட்டில் இருக்கிற விலங்கு நல்லா இருக்கணும்னா காட்டிற்கு நீங்கள் எதையும் எடுத்து செல்லாதீர்கள். ரெண்டாவது வரி தான் நீங்கள் கவனிக்கணும், காட்டிலிருந்து எதையும் எடுத்து வராதீர்கள். உயர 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 அதுக்குண்டான குணங்களையும் நீ பெற்று, ஏன்னா உயர வரும்போது நான் நம்மளை அறியாமல் சில பழக்க வழக்கம் நம்மள்ட்ட வந்துடும். பிரமாதமாக இருக்குது அந்த வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. இரண்டு நடுவர்களுமே வர்ஷாவை அகமகிழ்ந்து வாழ்த்தி இருக்கிறார்கள், பாராட்டி இருக்கிறார்கள். நாமும் நம் கைத்தட்டல் மூலமாக வாழ்த்துவோம், பாராட்டுவோம்.
நன்றி.
வாழ்த்துக்கள்மா, நன்றி.
நன்றி அண்ணா.